Hello friends, நாம் இப்போ பார்க்க போகிறது பச்சையம்மன் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னா tirukovilur அடுத்த அரகண்டநல்லூரில் தாங்க. இந்த அம்மன் எப்படி பூமிக்கு வந்தாங்க, எதனால் பச்சையம்மன் பேர் வந்துச்சு, அதை பற்றியும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பெயருக்கு ஏற்றவாறு பச்சையம்மனின் இருப்பிடத்தில் மலை, ஆறு, நதி போன்ற பசுமையான அம்சங்கள் நிறைந்திருக்கும். இந்த அம்மன் சுயம்பு வடிவில் எப்பொழுதும் உலக நன்மைக்காக தியான நிலையில் அமர்ந்திருப்பாள். தனது பக்தர்களை வற்றாத தனது அருளால் சுண்டி இழுக்கும் காந்த சக்தி கொண்டவள். தங்கள் குலதெய்வம் எதுனே தெரியாதவங்க கூட இந்த அம்மனை தங்களது குலதெய்வமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். திருமணம் கை கூடாதவர்களுக்கு கூட நல்ல இல்லற துணையை தேடித்தரும் சக்தி கொண்டவள். இதனாலேயே இந்த அம்மனை குலதெய்வமாக ஏற்றுக்கொள்ளும் விருப்பம் இந்த பகுதி மக்களிடையே அதிகமாக இருக்கிறது.